நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
எங்களுடைய
சினிமா தகவல்.
சினிமா தகவல்களுக்குள் நுழைகிறோம். தினம் வார ஆரம்ப நாள் என்ன ஞாயிற்றுக்கிழமைகளில் எங்களுடைய சினிமா பகுதியில் முடிந்தளவு வலம்புரியின் செய்திகளை நாங்கள் தர இருக்கிறோம்.
இரு ஞாயிற்றுக்கிழமை.
அந்த வகையிலே இன்றைக்கு சினிமா பகுதிக்குள் நுழைகின்றோம். இதில் ஒவ்வொரு நடிகர்களை பற்றியும் போட்டிருக்கேன்.
ஆஹா.
இஞ்சாலே இவர் யாருன்றே தெரியல எனக்கு. சினிமா இப்போது பான் இந்தியா ஸ்டார் ஆகிவிட்ட நேனி பேர். சமீபத்தில் தன் படவிழா ஒன்றுக்காக சென்னை வந்தார். அப்போது அவர், நான் நடிக்கும் படத்துக்கு தெலுங்கு ரசிகர்களை கடந்து தமிழ் மற்றும் மலையாள ரசிகர்களும் சரியான விமர்சனத்தை முன்வைத்து விடுகிறார்கள். என்னுடைய படங்களை எப்போதும் கொண்டாடுகிறார்கள். அதிலும் தமிழ் ரசிகர்களின் அன்பு எப்போதும் மகிழ்ச்சியானதாகவே இருக்கும் என்ற மனம் திறந்து பேசியவர் தமிழ் எழுத்துக்கள் பொறித்த சட்டையை அணிந்திருந்தது கவனம் பெற்றது. இது ஒரு அரசியல் தான். அங்கே என்ன சினிமாவும் ஒரு அரசியல் தான். அதை வச்சுக்கொண்டே இவங்க எல்லாத்தையும் சாதிச்சு போட்டு போடுவாங்க. இங்கால கமலஹாசனை படம் போட்டிருக்கு.
ம்.
கமலஹாசனின் படங்களை இதுல இவன் படங்களை போட்டு விட்டானே இல்லை முன்னுக்கு சினிமா பகுதிக்குள்ள
போன கிழமை வந்து நாங்கள் 10 முகம் 10 முகம் இவர்கிட்ட பார்த்து நாங்கள் கமலஹாசன்.
10 முகம் பார்த்தாங்க கமலஹாசனுடையது அது போட்ட நாங்கள் என்ன மக்கள் பார்த்தார்கள்.
ம்.
இன்றைக்கு கமல்ஹாசன் படம் போட்டு இந்தியாவில் போட்டிருக்கு. அமெரிக்காவில் AI படித்து திரும்பியதிலிருந்து அதில் மிகவும் தீவிரமாகிவிட்டார் கமல்ஹாசன். இப்பவும் படிக்கிறேன். நெருங்கிய நண்பர்களுடன் பேசும் போதெல்லாம் AI முக்கியத்துவம் பற்றித்தான் அடிக்கடி குறிப்பிடுகிறாராம். AI பற்றி அறிஞ்சிட்டு வந்துட்டு தேடல், அது அவருடைய அறிவுக்கு காரணம்.
பார்த்தீங்களா இந்த வயசுலையும் எப்படி தேடல்.
எனக்கு ரொம்ப விருப்பம் அவர்கள் என்னென்னா அவருடைய தனித்துவ வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம், பர்சனல் என்று சொல்வார்கள், அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவருடைய பொது வாழ்வு, அவருடைய பொது நடைமுறைகள், அவருடைய வாசிப்பு திறன் உண்மையில சொல்லி மாளாது. ஒவ்வொரு புத்தகங்களும் வாசிப்பதால் மரணம் பூரணம் அடைகிறான் என்று சொல்றதிலே இவருக்கு ஒரு உதாரணம். வாசிப்பதில் நிறைந்த அனைத்து புத்தகங்களையும் நான் நினைக்கிறேன், புத்தகங்கள் வாசிக்காத புத்தகம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு நல்ல ஒரு நடிகரை தாண்டி ஒரு அறிவாளர்.
ம்.
நெருங்கிய நண்பருடன் பேசும்போதெல்லாம் AI முக்கியத்துவம் பற்றித்தான் இப்போ அடிக்கடி குறிப்பிடுகிறாராம். அது சம்பந்தமான புத்தகங்கள் தான் இப்போது வீட்டிலும் காரில் வரும்போதும் வாசிக்கிற வகையிலும் அவரிடம் இருக்கு. வாசிக்கிற வகையிலும் அவர்கிட்ட கையில முழுக்கோ அதுதான் இப்போ தாண்டது AI பற்றி. இப்போ எது ரெண்டிங்கோ அதை அவர் வாசித்து தனக்குள்ள பூத்தி கொள்றார். அவருடைய இப்போதும் அவருடைய கட்டு கட்டு அப்படியே கட்டான உடம்புடன் அவருடைய முகத்தில் இளமை தெரிகிறது.
கட்டிலமை கட்டிலமை
இப்போ முக ஒளி வீசுகிறண்டா அனைத்தும் வாசிப்பு அவருடைய சொல்லி சொல்லலாம் முகத்தில் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ம்.
உண்மையில் ஒரு அறிவாளர், நல்லவர்.
அடுத்தது சினிமாவிலே எங்களுடைய Jeyam ravi என்ற படம் போட்டிருக்குது, பாப்போம் என்னண்டு.
ம்.
அடுத்தடுத்து இடைவெளி இல்லாமல் நடித்து வருகிற ரவி மோகன் ஜீனி கராத்தே பாபு பராசக்தி ஆகிய படங்கள் கைவசம் வைத்திருக்கின்ற ரவி இதில் ஜீனியை முடித்து கொடுத்து விட்டார். இந்த நிலையில் டிக்கில் லோனா மற்றது வடக்கு பட்டி ராமசாமி என சந்தானத்தை வைத்து கிட்களை கொடுத்த கார்த்திக் யோகியுடன் கைகோக்குறார் ரவி.
ம். ம்.
சிவகார்த்திகேயனின் பராசக்தியை முடித்து கொடுத்த சிவகார்த்திகேயன் செய்கிறார் படம் டைரக்டிங்.
தெரியல.
சிவகார்த்திகேயனின் பராசக்தியை முடித்து கொடுத்து விட்டு கார்த்திக் யோகியின் படத்துக்கு வருவாராம். கார்த்திக் அங்கால யோகியின் படத்துக்கும் வருவாராம் என்று சொல்லப்படுது.
ம்.
அப்ப இவர் Jeyam ரவியினுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள், அவருடைய அடுத்தடுத்து அவருடைய படங்கள் வரப்போகுது.
ம்.
இந்தியால சினிமா இது ஒரு பெண் நடிகை, இவற்றை பேர் எனக்கு தெரியவில்லை.
ம்.
திருமணத்துக்கு பிறகு பஞ்சாபில் இருந்த Ramya pandiyan இப்போது சென்னைக்கு வந்து விட்டார்.
ம்.
மீண்டும் விதம் விதமான போட்டோ ஷூட்டிங்கில் இறங்கிவிட்டார். அதை இணையதளத்தில் பதிவிட்டு வருகிறார். கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நடிப்பை தொடர ஆரம்பிக்க போகிறார் என்பதற்கான அடையாளம் தான் இந்த போட்டோ ஷூட் என்கிறார்கள். இப்போ முதல் அப்படித்தான் போடுவார்கள். என்ன முதல்ல எல்லாம் போட்டு டைரக்டர் மாதிரி விரும்புகிற மாதிரி எல்லாம் போட்டு இந்த ஆயத்தம் ஆயிட்டார், இவர் ரெடி ஆயிட்டார் என்றதை அறிஞ்சு அவர்கள் கேட்கும்போது போய் நடிப்பினும் இல்லையே.
ம். ம்.
அப்போ அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு விருந்து தான் இல்லையே. இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் Dhanush ஐ போட்டிருக்கு.
ம்.
இப்போது தமிழ் சினிமாவில் அகலும் பகலும் நடித்து கொண்டிருப்பவர் Dhanush தான்.
அகலும் பகலும்.
ஓ, அல்லும் பகலும் <laughs> அல்லும் பகலும் நான் ஏன் அகலன்று போட்டிருக்கேன்னு பார்த்தேன்.
அல்லும் பகலும். <chuckles> ம்.
நடித்து கொண்டு போவது Dhanush தான். சென்னைக்கும் மும்பைக்குமாக விமானத்தில் பறந்து கொண்டே இருக்கிறார்.
ஓஹோ!
அப்ப இறங்குறே இல்லையோ, பறந்து கொண்டே இருக்கிறார். இட்லி கடை படத்தின் சில காட்சிகளுக்காக பேங்காக் வரை போய்விட்டு வந்து உடனே ஹிந்தியில் நடித்து வரும் படத்துக்காக மும்பைக்கு பறந்து விட்டார். ஹிந்தி படம் நடிக்கிறார் அவர்.
ஓஹோ! ஓட்டம் தானே அவரு?
இவர் எங்களுடைய சூப்பர் ஸ்டார் மருமகன் இல்லை என்ன?
ம்.
ஓ, அவராலேயே இவருக்கு கொஞ்சம் மார்க்கெட் எழுப்பி இருக்கும் என்ன, அது என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு கட்டிக்காரன் என்ன நடிப்பார்.
Dhanush.
இதற்கு நடுவே அடுத்த படத்துக்கான ஸ்கிரிப்ட்களில் பிஸியாக இருக்கிறார்.
சோ.
போயஸ் கார்டனில் புது வீடு குடிபுகுந்த நேரத்திலிருந்து ஓயாத படப்பிடிப்பில் இருக்கிறார் என்கிறார். எத்தனை வீடு கட்டுறது? கட்டி போட்டு எல்லா வீட்டையும் யார் பார்க்கறது? வந்து என்னடா மனத்தியாலத்துக்கு ஒரு வீட்டில் போய் இருக்கிற கூட என்ன காசை வச்சிருந்தா டேக்ஸ் இல்லை, அப்போ வீடுகளை கட்டி விடுறாங்க.
காசு இருக்கு கட்டுறாங்க. கட்டி விட்டா சரி.
காணியிலையும் வாங்கி வீடுகளையும் கட்டி சும்மா காணி எங்களுக்கு காணி இல்லை என்று நாங்கள் இருந்தால் எல்லாம் இப்படித்தான் வாங்கி வைக்கிறோம் என்ன.
ம். ம்.
ரைட். எங்களுடைய இளைய தளபதி Vijay, எங்களுடைய அன்பான தமிழ் மக்களே, உயிரிலும் என்ன சொல்றது, உயிரிலும் மேலான தமிழ் மக்களே என்று சொல்றவர் அவர் இப்போ அரசியல் இறங்கிட்டார்.
உயிரிலும் மேலானது.
என்ன முகம் 10 Vijay உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூன் 22ஆம் தேதி பறந்து வீடு வந்து விடுவார்.
ம். ஓஹோ!
தன் பிறந்த நாளன்று அம்மாவின் பக்கத்தில் இல்லாமல் இருப்பதே இல்லை. அம்மா சமைக்கும் அசைவ உணவுகளுக்கு Vijay அடிமை. அப்போ அந்த தன் பிறந்த நாளுக்கு பறந்து வந்துடுவாருங்க அம்மாட்ட வந்து நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு குணம் அவர்.
ம்.
ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. அடுத்தது ரெண்டாவது, Vijay அதிகம் பேசுவதில்லை என சொல்வார்கள். ஆனால் வாதம் செய்யலாம், விவாதம் செய்வது பிடிக்காது.
ம்.
விவாதம் செய்யும் போது ஜெயிப்போம், ஆனால் நல்ல மனிதர்களை இழந்து விடுவோம் என நண்பர்களிடம் பஞ்ச் வைப்பார்.
ம்.
விஜயின் அமைதிக்கு இதுதான் காரணம். ஏன் சும்மா கதைச்சு வீணா கதைக்க வேண்டிய ஆக்களோட கதைக்கலாம். அவையே இருந்துட்டா அமைதியா இருந்துட்டா நல்லந்தான்.
கரைச்சல் இல்ல.
ஓ, அவருடைய முகம் 3. விஜய்க்கு நகைகள் மீது ஆசை கிடையாது.
ம்.
முன்பு 2 மிகச்சிறிய நெளி மோதிரங்களை அணிந்திருந்தார். இப்போது அதுவும் இல்லை. முன்பு வெளியில் போனால் கையில் இருக்கா இல்லை, வெளியில் போனால் சிறப்பான உடைகளை உடுத்த உடுத்த விரும்புவார்.
ம். ம்.
இப்போது வெள்ளை சட்டையும் வெளுப்பு வெளுப்பு வெளு என்ன வெளியில் படுப்பு நிறம் வேண்டும் பேண்டும் போட்டு திரிகிறாரா.
ம்.
ஏன் தெரியுமே இப்ப அரசியல்.
ம்.
முகம் 4.
ம்.
சின்ன சாலைகளில் தானே கார் ஓட்டிச் செல்வதை விரும்புவார். ஆனால் உச்ச நட்சத்திரம் அரசியல் தலைவரான பின்பு தவித்து விடுகிறார். சாலை விதிகளை கடைபிடிப்பதில் கவனமாக இருப்பார்.
ம்.
காரில் செல்லும் போது அதிகம் கேட்பது கண்ணதாசன், பட்டுக்கோட்டையார் பாடல்கள் தான். இளையராஜாவின் இசையே மனதுக்கு பிடித்த மனது அவருக்கு.
ம்.
எல்லாம் அதுபோல கேட்டு எங்களை பற்றி யாரும் கேட்கிறானோ என்ன உங்களுக்கு விருப்பம்?
எங்கள பற்றி எல்லாம் தெரியும்.
வீட்டில் உள்ள ஆட்களுக்கு என்ன எங்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியாது என்னென்ன விருப்பம், என்ன ஒரு அநியாயம் தெரியாது. இப்போ எந்த சித்த புறம் எல்லாத்தையும் சேர்த்து படைக்கிற கொண்டு போய் பாட எல்லாத்தையும் படைச்சு போட்டு அடிடா நாங்கள் வந்து அடிச்சு வேண்டிய இது கேட்டு வச்சுக்கிறாங்க பத்தி.
ம்.
4 அஞ்சாவது முகம், நெருக்கமான கல்லூரி நண்பர்களை செல்லமாகவும் பிரியமாகவும் அழைப்பது மச்சி. அந்த கிளாஸ்மேட் இல்லை, கிளாஸ்மேட்.
ஓ! கிளாஸ்மேட்.
மற்றவர்களை எல்லாம் ஒரு சேர அழைப்பது என்னங்கண்ணா. தன்னோடு ஆரம்ப கட்டத்தில் சினிமாவில் பழகியவர்கள் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து வாய்ப்பு கிடைக்கும் வரை பயன்படுத்தி கொள்ள செய்வார். அது வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வதிலும் உறுதியாக இருப்பார்.
ம்.
இவை எழுதுனவைக்கு தெரிஞ்சிட்டு தானே வெளியில் என்ன.
ம்.
ஆறாவது முகம், தன் வீட்டுக்கு வரும் நண்பர்களின் குடும்பத்திற்கு அவரே தோசை சுட்டு கொடுத்து உபசரிப்பார்.
தோசை.
ஐயோ, தானே சொல்றாரா.
ம். ம்.
அவர் தயாரிக்கின்ற காப்பி விசேட சுவை கொண்டது என்றும் சொல்றார்களாம். போய் குடிச்சவர்கள் பாத்தி இதே வீட்டிலையும் இருப்பாங்களோட நேரம் வருமா உங்களுக்கு?
ம். இருக்கும்.
முகம் 7.
ம்.
முன்பெல்லாம் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் ஹோம் தியேட்டரில் ஏதாவது ஒரு ஆங்கில படம் பார்த்து விட்டுத்தான் தூங்குவார்.
ம். ம்.
பாத்தியோ, அரசியலுக்கு வந்த பிறகு படம் பார்ப்பதை நிறுத்திவிட்டார். வேண்டாமப்பா இல்லாமல். ரஜினியின் அண்ணாமலை பட சபத வசனத்தை இப்போதும் ஏற்ற இறக்கத்தோடு பேசி காட்டுவார். அண்ணாமலை இல்லை, இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ, இந்த நாள்.
குறிச்சு வச்சுக்கோ. உன் டயரியில. ம்.
லயோலாவில் படிக்கும் போது நடிக்கிற ஆசையை அப்பாவிடம் தயங்கி தயங்கி சொன்னபோது பேசி காட்டியது அந்த வசனம்தான்.
இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ.
<laughs>
ம்.
எட்டாவது முகம்.
ம்.
பனையூர் வீட்டில் காலையில் எழுந்தவுடன் விளையாடுவது டென்னிஸ் தான்.
ம்.
மகள் திவ்யா சாசா மீது செல்லம் அதிகம். மாலம் ஒன்று இருக்கு, மகன் ஒன்று இருக்கு, மாலம் ஒன்று இருக்கு.
பாத்தியா? இன்றைக்கு தான் தெரியும். இன்றைக்கு தான் தெரியும்.
அவன் பெரிய பொடியன் ஆயிட்டான். இவர் மாதிரி தான் அவன் டைரக்டருக்கு எல்லாம் படிச்சு அமெரிக்கால போய் அந்த போன கொரோனாக்குள்ள போய் அவங்க இல்லை மாட்டிட்டான்.
ஆ.
படிச்சோன்னு இருந்தவன் பெரிய கவலைப்பட்ட அழுதோன்னு தெரிஞ்ச ரிவர் பொடியன் காண. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பெரிய விளையாட்டு.
ம்.
திவ்யா ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதற்கு மாற்று கிடையாது.
ம்.
4 வயதிலேயே கம்ப்யூட்டரில் விளையாடும் அளவுக்கு அபூர்வமூட்டியவர். மகளோடு இருக்கும் தருணங்களில் குழந்தை விஜயை பார்க்கலாம். குழந்தையாயிடுவாராம் அவர்.
பொம்பளை பிள்ளைகள் தெரியும் தானே?
அப்பாவுக்கு போய் இந்த இளவரசி தானே என்ன?
ம். ம்.
இந்த அப்பா மகளும் சேர்ந்தா சரியான குசும்பு வேலையெல்லாம் பார்ப்பாங்களே என்ன?
<laughs>
சரியா ரெண்டு பேரையும் மீது பிடிக்கலாது. முகம் 9.
ம்.
25 வருடங்களுக்கு மேலாக விஜயின் நிழலாக பயணிப்பவர் ராஜேந்திரன். யார்?
ராஜேந்திரனா?
முட்டை ராஜேந்திரனோ?
ஓம் போல.
<laughs> முன்பு விஜயின் ஓட்டுநராக இருந்தவர் இப்போது பாதுகாவலராகவும் எந்நேரமும் உடன் இருப்பவராகவும் மாறியிருக்கு.
ம்.
முகம் 10. செந்தூர் பாண்டி மூலம் விஜயை பட்டி தொட்டியங்கம் கொண்டு போனவர் விஜயகாந்த்.
ஆ.
விஜயகாந்தோட சேர்ந்த அந்த செந்தூர் பாண்டி படம் தெரியுமா?
ஓ!
ஒரு போர்வை ஒன்று விடாது, அது போட்டு இவர் ஒரு கொஞ்சம் இதுக்கு வார இவர் விஜயகாந்த் தான் இவர் எடுத்து நடிக்க வச்சு இவர் விஜயகாந்த் அவர் கடவுள்தான்.
ஆ.
அவர் நிறைய நடிகர்களுக்கு அவர் எல்லாம் அதான் வாழும் போது வாழ்த்தாத மக்கள். அந்த மக்கள் உண்மையில தமிழ மக்கள் நினைத்திருந்தால் அவரை முதலமைச்சராக அப்ப கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அவர் ஒரு பெரிய எதிர்கட்சியா இருந்தவர், அந்த காலத்தில் இருந்தவர்.
ஆ.
மக்கள் அதை யோசிக்க இல்லை. அன்றைக்கு வந்தது. இப்ப அவர் இறந்த பிறகு அவரை தாங்கள் கைவிட்டுட்டோமே அவரை என்று கவலைப்படுகிறார்கள். கன நடிகர் மாதிரி அழுகிறார்கள். தனக்கு வாய்ப்பு தன சினிமாவுக்கு வந்தது காரணம் இவர் தான்.
ம்.
அவன் இவர் இங்க வாட்டு கூப்பிட்டு உடனே சேர்த்து அல்ல தன் இதுல எல்லாம் சேர்த்து நடிக்க விட்டுருவாங்க, காசெல்லாம் கொடுத்து. அப்படி அந்த நன்றி கடனை மறவாமல் அடிக்கடி அவரின் மகன் விஜய் பிரபாகரனிடம் நலம் விசாரிக்கிறார். அது என்னிடம் என்னை அணுகுங்கள் என்ற அன்பு கோரிக்கையையும் கேப்டன் குடும்பத்திடம் வைத்திருக்கிறேன்.
ம்.
கேப்டன் சொல்லி நீங்கள் எந்த நேரம் என்ன தேவை என்றாலும் என்னட்ட வாங்கும், அதை பற்றி யோசிக்க தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறேன்.
ஏனென்றாலும்
ஆகைய நல்ல என்ன சினிமா செய்திகள், சினிமா நடிகர்களை பற்றி நாங்கள் அறியாதவற்றை அறிந்து கொள்கிற ஒரு பாக்கியம் வலம்புரி மூலம் சினிமா முகத்தில் சினிமா பகுதியில் வருகிறது. ஆகையினால் எங்களுடைய உறவுகளுடனும் அந்த சினிமா பகுதியை பகிர்ந்து கொள்வதில் நாமும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.